Hi everyone, welcome to Pen Paper TNPSC. இந்த வீடியோவில் +2 history lesson 2 பார்க்க போகிறோம். தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும். ஸோ தீவிர தேசியவாதம் எதனால் எழுச்சி அடையுது, அதற்கப்புறம் வங்கப் பிரிவினை நடக்குது, வங்கப் பிரிவினையினுடைய விளைவு தான் சுதேசி இயக்கம். ஸோ அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு தீவிர தேசியவாதம் ஏன் எழுச்சி அடையுது? ரெண்டு பேர் இருக்காங்க இப்போதைக்கும். ஸோ மாடரேட்ஸ் மிதவாதிகள், அடுத்து தீவிர தேசியவாதிகள் எக்ஸ்ட்ரீமிஸ்ட், ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இப்போ மாடரேட்ஸ் வந்து பெட்டிஷன், ப்ரேயர், ஸோ எல்லா பிரச்சனைகளுக்குமே மனு கொடுக்கறது, ஸோ இந்த மாதிரி அப்பீல் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களையே கடைபிடிக்கிறாங்க. இது இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டுக்கு பிடிக்கலை. ஏன்னா மாடரேட்ஸால் பெரிய தாக்கத்தை, பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தவே முடியலை. ஸோ அதனால் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் வந்து இந்த ப்ரேயர் பெட்டிஷன் கொடுக்குற முறையை இறைஞ்சுதல் கொள்கை அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறாங்க. இறைஞ்சுதல் கொள்கை அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ரீமிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகரணும். ஸோ இந்த ப்ரேயர் பெட்டிஷன் முறை வந்து நம்ம இனிமேல் வந்து ஆங்கிலேயர்கள்கிட்ட செட் ஆகாது அப்படின்னு சொல்லி, ஸோ அதுதான். ஸோ இப்படி ஒரு வெறுப்புணர்வு ஆரம்பிக்குது இந்த மாடரேட்ஸ் மேலே எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டுக்கும் இப்படி ஒரு வெறுப்புணர்வு தோன்ற ஆரம்பிக்குது. ஸோ அதனுடைய விளைவாக தான் ஒரு பிளவு நடக்குது. ஸோ எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டு தனியாக ஒரு கும்பலாக ஆகுறாங்க. ஸோ அவங்களுக்கு மாடரேட்ஸை பிடிக்கலை. காரணம் என்ன அப்படின்னா இந்த இறைஞ்சுதல் கொள்கைன்னு சொல்லி விமர்சிக்கிறாங்க. ஸோ அதனால் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் தனியாக ஒரு குரூப்பாக ஃபார்ம் ஆகிறாங்க. ஸோ அந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டை பொறுத்த முடிக்கும். ஸோ ஒரு மூணு முக்கியமான நபர்கள் ஒரு மூணு முக்கியமான இடத்துல தான் மையப்படுத்தி தான் இந்த தீவிர தேசியவாதம் அப்படிங்கிறது எழுச்சி அடையுது. குறிப்பாக பாலகங்காதர் திலக், ஸோ பால் அப்படின்னு சொல்லலாம், லாலா லஜபதி ராய் லால், அடுத்து பிபின் சந்திரபால் பால். ஸோ பால், பால், லால் மூணு பேர் பேரை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. பாலகங்காதர் திலக் வந்து மகாராஷ்டிரா, லாலா லஜபதி ராய் பஞ்சாப், அதே மாதிரி பிபின் சந்திரபால் பெங்கால். ஸோ இந்த மூணு இடத்துல தான் தீவிர தேசியவாதம் வந்து ஒரு மையப்புள்ளியாக அந்த மூணு இடத்தையும் வச்சு இந்த மூணு முக்கியமான தலைவர்களுடைய இதில் தான் இது வந்து இந்த தீவிர தேசியவாதம் அப்படிங்கிறது பெருமளவில் எழுச்சி அடையுது. ஸோ அதற்கப்புறம் லார்டு கர்சன் அப்படின்னு ஒருத்தவர் வர்றாரு, புதிய அரச பிரதிநிதியாக வர்றாரு. ஸோ அவர் வங்கத்தை ரெண்டாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி வங்கத்தை ரெண்டாக பிரிக்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா இங்கே இருக்கிற அந்த அரசியல் இயக்கத்தை வந்து கட்டுப்படுத்தணும், வங்காளத்தில் இருக்கக்கூடிய அந்த தேசியவாத இயக்கங்களை கட்டுப்படுத்தணும், வங்காள மக்களை ஹிந்து முஸ்லீம்னு சொல்லி பிரிவுபடுத்தணும், அதே நேரத்தில் வங்காள மொழி பேசும் மக்களை வந்து சிறுபான்மையினராக ஆக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து அவர் இது பண்ணி தான் ரெண்டாக பிரிக்கிறாரு. ஆனால் அதை எதிர்த்து சுதேசி இயக்கம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்குது. ஸோ அது எப்படி வளர்ச்சி அடையுது, அது எதனால் தோன்றுது, ஸோ அதை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த லெசனில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த Swadeshi movement அப்படிங்கிறது காந்தி வருவதற்கு முன்பாக இந்தியாவில் நடந்த மாபெரும் இயக்கங்களில் சுதேசி இயக்கம் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா மக்கள் பெருமளவில் இதில் பங்கேற்றிருப்பாங்க, ஸோ உயர்குடியினர் மட்டுமே விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றிருந்த நிலையில், ஸோ நம்ம போன மாடரேட்ஸ் படிக்கிறப்ப போன லெசனில் படிச்சிருப்போம், எலைட் தான் நிறைய பேர் இருந்தாங்க. அதாவது மாடரேட்ஸில் பெரும்பாலானோர் வழக்கறிஞர்களாகவும் ஆசிரியர்களாகவும் அரசு வேலைகளில் இருக்கிறவங்களும் தான் இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க முதல் முறையாக இந்த உயர்குடியினர் முதல் முறையாக மக்கள்கிட்ட போய் நீங்களும் அரசியலில் ஈடுபடணும், நீங்களும் இந்த தேசியவாத இயக்கத்தில் பங்கு பெறணும்னு சொல்லி முதல் முறையாக பெண்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே முதல் முறையாக இந்திய தேசிய இயக்கத்தில் பங்கு பெற்றிருப்பாங்க. ஸோ அதனால் இந்த Swadeshi movement அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் தான் பிராந்திய மொழிகளினுடைய பத்திரிகைகள் வளர்ச்சி பெற்றிருக்கும். ஸோ அதாவது வட்டார மொழி, இப்போ இந்தியா அப்படின்னு இருக்கு, இங்கே தமிழ்நாட்டில் தமிழில் வர்ற பத்திரிகை, தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் வர்ற பத்திரிகை வளர்ச்சி பெற்றிருக்கும். அதே மாதிரி கன்னடம் அப்படின்னு பார்த்தோம்னா கன்னட மொழியில் வர்ற பத்திரிகை வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். வங்காளத்தில் வந்து பெங்காலி மொழியில் வர்ற பத்திரிகைகள் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஸோ இப்படி வட்டார மொழிகளில் ஒரு பத்திரிகை வளர்ச்சி அடையுது அப்படின்னா என்ன மீனிங்னா, ஒரு வட்டார மொழி அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் அந்த மொழி அப்படிங்கிறது ஈஸியாக புரிய போகுது, அவங்களால படித்து அதை புரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ எல்லா மக்கள்கிட்டையுமே இந்த விடுதலை போராட்ட உணர்வு அப்படிங்கிறது கொண்டு சேர்க்கப்படுகிறது அப்படிங்கிறது இதனோட இன்டைரக்ட் மீனிங். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த முடிக்கும் இந்த நியூஸ் பேப்பர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த முடிக்கும் சுதேசமித்ரன், மகாராஷ்டிராவில் கேசரி, மகாராஷ்டிராவில் கேசரி அப்படின்னா மராத்திய மொழியில் வந்திருக்க போகுது. வங்காளத்தில் யுகந்தர், வங்காளத்தில் யுகந்தர்னா வங்காள மொழியில் வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் 1-2 எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த சுதேசி இயக்கமானது வந்து வளருது. ஸோ சுதேசி இயக்கம் வளருது அப்படிங்கிற பட்சத்தில் ஆங்கிலேயர்கள் வந்து அதற்கு அந்த கட்டுப்படுத்துறதுக்கு சில அடக்குமுறை கையாண்டிருப்பாங்கல்ல. ஸோ அப்படி என்னென்ன சட்டம்லாம் கொண்டு வந்து நம்மளை அடக்க ட்ரை பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சில உதாரணங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை இந்த வருஷத்தோட ஞாபகம் வச்சுக்கணும். பொதுக்கூட்டங்கள் சட்டம், பப்ளிக் மீட்டிங் ஆக்ட் 1907. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வெடிமருந்து சட்டம் 1908, எக்ஸ்ப்ளாசிவ் சப்ஸ்டன்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க 1908. அடுத்து செய்தித்தாள் தூண்டுதல் குற்றச்சட்டம். ஸோ ரெண்டு ஒன்று தான். செய்தித்தாள் பிராக்கெட்டில் ஆக்சுவலாக அது வந்திருக்கணும், தூண்டுதல் குற்றச்சட்டம். அதாவது இந்திய செய்தித்தாள்களை வந்து கட்டுப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் அந்த 1908 கொண்டு வரப்பட்ட சட்டம். ஸோ நியூஸ் பேப்பர் ஆக்ட் அப்படிங்கிறது 1908. அடுத்து பத்திரிகை சட்டம், இந்திய பத்திரிகை சட்டம், பிரஸ் ஆக்ட் 1910. ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. நியூஸ் பேப்பர் 1908, ப்ரெஸ்னா 10, ப்ரெஸ் 10 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ப்ரெஸ் 10, நியூஸ் பேப்பர் 8. நியூஸ் பேப்பர் காலையில் 8 மணிக்கெலாம் வந்துடுது. ப்ரெஸ்ஸு நைட்டு 10 மணிக்குலேருந்து ப்ரெஸ் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ப்ரெஸ் 10, நியூஸ் பேப்பர் 8, எக்ஸ்ப்ளாய்சிவ்னாலும் 8, வெடிமருந்து சட்டம் வந்து 8, 1908. ஸோ இந்த மாதிரியான அடக்குமுறைகள்லாம் கையாளுறாங்க. அதே மாதிரி முதல் முறையாக போலீஸ் வந்து ஷார்ட் ஹேண்டை யூஸ் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா, இப்போ வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. ஸோ இந்திய தேசியவாதி அவர் ஒருத்தர் இருக்கார், அவர் தலைமையில் ஒரு மீட்டிங் நடக்குது. ஸோ அந்த மீட்டிங்கில் அவர் பேசுகிற விஷயத்தை நோட் பண்ணுறதுக்காக ஆங்கிலேயர்கள் போலீஸை என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணி அதை வந்து நோட் பண்ணுங்கள், அதை நீங்கள் மானிட்டர் பண்ணுங்கள், அவங்க பேசுகிற விஷயத்தெல்லாம் ரெக்கார்டு பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அவங்க அது ஒரு மீட்டிங்கில் பேசுகிறத வச்சு தான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடக்குது. ஸோ அதை நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது மூலியமாக நம்ம வந்து அதற்கு ஏற்ற மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி முதல் முறையாக போலீசாரால் ஷார்ட் ஹேண்ட் வந்து சுருக்கெழுத்து முறை வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஸோ அடுத்து வங்க பிரிவினை. ஸோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் வங்க பிரிவினை. ஸோ ஃபஸ்ட்டு 1899 ஜனவரி 6ஆம் தேதி இந்தியாவினுடைய புதிய அரச பிரதிநிதியாக கர்சன் பிரபு பணி நியமனம் செய்யப்படுகிறார். இந்த தேதி முக்கியம். 1899 ஜனவரி 6 கர்சன் பிரபு வைஸ்ராயா பதவி ஏற்கிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சம் நிறையா இருக்குது, அதே மாதிரி பிளேக் நோயினுடைய தாக்கமும் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டு விஷயத்தினால இந்திய மக்களிடம் வந்து ஆங்கிலேயர்கள் மேலே ஒரு அதிருப்தி ஏற்படுது. ஏன்னா ஆங்கிலேயர்கள் தான் ஆட்சி பண்ணுறாங்க. பஞ்சம் ஏற்பட்டதுக்கும் சரி, பிளேக் நோயினுடைய தாக்கத்தினாலையும் சரி, இதனால வந்து ரொம்ப தாக்கம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அப்போ ஆங்கிலேயர்கள் எதுவுமே பண்ணலை. அப்போ ஆங்கிலேயர்கள் மேலே ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுது. ஏன்னா ஆட்சியில் இருக்கிறவங்க ஏதாவது பண்ணியிருக்கணும்ல. ஸோ அதனால் ஆங்கிலேயர்கள் மேலே ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுது. அதனால் மக்கள்கிட்ட ஆங்கிலேயர் மேலே ஒரு நல்ல மரியாதை கிடையாது. ஆங்கிலேயர்களுடைய செல்வாக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் தான் கர்சன் பிரபு வந்து அரச பிரதிநிதி ஆகிறாரு. அப்போ இவர் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, இவர் ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்கணும், இங்கே இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க கிட்ட ஒரு ஈடுபாட்டை ஏற்படுத்தியிருக்கணும். ஆனால் அவர் அதை பண்ணாமல் திருப்பியும் அடக்குமுறையை தான் கையாளுறாரு. ஸோ இங்கே வந்து ஆங்கிலேயனுடைய செல்வாக்கு குறையுது அப்படின்னா அதை வந்து மாற்றுறதுக்கு இவர் என்ன பண்ணுறாரு, ஆக்சுவலாக நல்ல விஷயம் பண்ணியிருக்கணும், அதுக்காக அறிஞர்களோட பேசி ஒரு ஈடுபாட்டை ஏற்படுத்தியிருக்கணும். ஆனால் அதை பண்ணாமல் திருப்பி திருப்பி இவர் அடக்குமுறையை தான் கையாளுறாங்க. ஸோ அப்போ என்னென்னலாம் பண்ணுறாரு அப்படின்னா, கல்கத்தா மாநகராட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது எலெக்ட் பண்ணியிருப்பாங்களே, ஸோ ஒரு எலெக்ஷன் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கிறாரு. காரணம் என்ன, இது வந்து 1899 நடக்குது. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கணும். கல்கத்தா கார்பரேஷனில் எலெக்டட் இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவ்னுடைய எண்ணிக்கையை எப்போ குறைக்கிறாங்க, 1899. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியர்களுடைய எண்ணிக்கையை ஒரு இதுலேருந்து குறைக்கிறப்ப, ஒரு கார்பரேஷனுங்கிறது ஒரு ஆட்சி பண்ணுற ஒரு அமைப்பு. ஸோ அதில் வந்து இந்தியர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கிறப்ப இந்தியர்களுடைய வாய்ஸை வந்து அங்கே கட்டுப்படுத்துகிறாங்க. ஸோ ஒரு 4 பேர் இருக்கிற இடத்துல ஒரு ஆள் தான் இருந்தாருன்னா அவரால் எப்படி சத்தமாக பேச முடியும்? இதே ஒரு 4 இந்தியர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களால கொஞ்சம் அவங்க 4 பேர் சேர்ந்து ஏதோ ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வைக்க முடியும். ஆனால் ஒரு ஆள் தான் இருக்காங்க அப்படின்னா அவரால் சரியாக பேச முடியாது. ஏன்னா மற்றவங்க சேர்ந்து அவங்கள அடக்கிடலாம் ஈஸியாக. ஸோ அதனால் இந்தியர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கிறார். இது வந்து 1899 நடக்குது. அதற்கப்புறம் 1904 1904 ரெண்டு விஷயம். ஒன்று, யூனிவர்சிட்டி ஆக்ட். யூனிவர்சிட்டி ஆக்டின் மூலியமாக இந்த பல்கலைக்கழக சட்டம். ஸோ இதன்படி கல்கத்தா யூனிவர்சிட்டியை அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றாங்க. ஸோ ஒன்று, ஸோ நேரடி கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டா என்ன, அவங்க ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ இந்தியர்களுக்கு அது எப்பயுமே அது ஆப்போசிட்டாக தானே வந்து விளையுது. ஸோ அப்போ ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது, அதை அவங்க டேரெக்டாக அவங்க கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வர்றாங்க அப்படின்னா அவங்க பார்த்து ஸ்காலர்ஷிப் தான் கொடுக்க முடியும். அவங்க பார்த்து யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். அப்போ ஸ்காலர்ஷிப் வேணும் அப்படின்னா ஆங்கிலேயர்களை எதிர்க்கக்கூடாது. ஏன்னா ஆங்கிலேயர்களை எதிர்த்தோம்னா ஸ்காலர்ஷிப் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை தான் அவங்க நேரடி கட்டுப்பாட்டுக்கு ஏன் கொண்டு வராங்கன்னா இந்த மாதிரியான விஷயத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக பல்கலைக்கழகத்தை அவங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வராங்க. அப்போ 1904 ரெண்டு விஷயம், ஒன்று யூனிவர்சிட்டி ஆக்ட், அதனால் கல்கத்தா யூனிவர்சிட்டி அவங்களோட நேரடி கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அஃபீஷியல் சீக்ரெட் ஆக்ட், அதாவது அந்த பத்திரிகைகளுடைய தேசியவாத தன்மையை குறைப்பதற்காக, பத்திரிகையில் நீங்கள் என்ன வேணால் எழுதிக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது, பத்திரிகையையும் நான் கண்ட்ரோல் பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் அலுவலக ரகசிய சட்டம் 1904. ஸோ ரெண்டு விஷயம் 1904, ஒன்று யூனிவர்சிட்டி ஆக்ட், இன்னொன்று அஃபீஷியல் சீக்ரெட் ஆக்ட். யூனிவர்சிட்டியில் 4 சீக்ரெட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். யூனிவர்சிட்டியில் 4 சீக்ரெட்டு, ரெண்டுமே 1904. அதனால் யூனிவர்சிட்டியில் 4 சீக்ரெட்டு. ஸோ ரெண்டுமே இந்த சுதேசி இயக்கத்தை வந்து கட்டுப்படுத்துவதற்காக கொண்டு வர, அதாவது இந்த சுதேசி இயக்கத்துக்கு முன்னாடி ஸோ இந்த அவர் வர்றாரு, அப்போ வந்து ஆங்கிலேயர்களுக்குனுடைய செல்வாக்கு குறையுது. ஸோ அதுக்கு அடக்குமுறை நடவடிக்கைகளை கையாண்டுறாரு. ஸோ அதில் என்னென்னலாம் பண்ணுறாருங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து இந்த 1899 அந்த கல்கத்தா கார்பரேஷனு, அப்புறம் 1904 யூனிவர்சிட்டி ஆக்டும் இந்த அஃபீஷியல் சீக்ரெட் ஆக்டும் கொண்டு வர்றாரு. ஸோ அதற்கப்புறம் 1905 வங்க பிரிவினை நடக்குது. ஸோ அதற்கு பின்னாடி தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுதேசி இயக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி வங்காளம் எப்படி இருந்தது, அப்போதைய வங்காளம். ஸோ இப்போ இருக்கிற பங்களாதேஷ், வெஸ்ட் பெங்கால் எல்லாம் சேர்ந்தது தான். ஸோ அப்போதைய வங்காளம் இப்படி இருக்குது. இதை ரெண்டாக பிரிக்கிறாரு. ஒன்று வங்காளம், அதாவது வெஸ்ட் பெங்கால்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னொன்று கிழக்கு வங்காளம், இன்றைய இருக்கக்கூடிய பங்களாதேஷ். ஸோ கிழக்கு வங்காளம், ஈஸ்ட் பெங்கால் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதனுடைய இந்த ஈஸ்ட் பெங்காலில் தான் அசாமும் சேர்ந்து போயிடுது, அசாமும் ஈஸ்ட் பெங்காலத்துக்கு போயிடுது. ஸோ இப்போ வந்து இங்கே டேட்டா கொடுத்துருக்காங்க, இந்த டேட்டா முக்கியமானது. ஸோ இதனுடைய நிலப்பரப்பு என்ன, இதனுடைய நிலப்பரப்பு என்ன, இதனுடைய மொத்த மக்கள் தொகை என்ன, அதில் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை என்ன, இதில் மொத்த மக்கள் தொகை என்ன, அதனுடைய முஸ்லீம்கள் எண்ணிக்கை என்ன. அப்போ இது வந்து எப்படி வச்சுக்கலாம், 3.66 கிலோமீட்டர் ஸ்கொயர். 3.66ன்னு ஞாபகம் வச்சுக்கோ. 3 3 ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் 6 6ன்னு ஞாபகம் வச்சுக்கணும். 3.66, இங்கே 2.75, 2.75, 2.75 கிலோமீட்டர் ஸ்கொயர். இங்கே மக்கள் தொகை 54 மில்லியன், 54 மில்லியன். அதில் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை 9 மில்லியன். அப்போ 5 + 4 9ன்னு வச்சு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இங்கே 31 மில்லியன் மொத்த மக்கள் தொகை, 18 மில்லியன் முஸ்லீம்களுடைய மக்கள் தொகை. அப்போ முஸ்லீம்களுடைய சதவீதம் எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்? மொத்த முஸ்லீம்கள் எத்தனை பேர் இருக்காங்க? 9 மில்லியன் இருக்காங்க. மொத்த மக்கள் தொகை 54 மில்லியன் இன்ட்டு 100. இது போட்டு பார்த்தோம்னா நமக்கே அந்த ஆன்சர் 16.67ங்கிற ஆன்சர் கிடச்சிரும். அதே மாதிரி தான் இங்கேயும் 18 டிவைடட் பை 31 இன்ட்டு 100ன்னு போட்டோம்னா இந்த 58.06ன்னு கிடச்சிரும். ஸோ இப்படி ரெண்டாக பிரிக்கிறாங்க. இந்த வங்காளத்தினுடைய தலைநகரமாக கல்கத்தா, இன்றைய இருக்கக்கூடிய கல்கத்தாவை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. கிழக்கு வங்காளத்திற்கு தாக்காவை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. தாக்கா அப்படிங்கிறது இன்றைக்கி பங்களாதேஷனுடைய கேபிட்டலாக இருக்குது. ஸோ தாக்காவை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ கிழக்கு வங்காளம் இரண்டாக பிரிக்கப்படுது. ஸோ இதனுடைய காரணம் என்ன, ஏன் பிரிக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் பார்க்கணும். ஸோ என்ன அப்படின்னா, வங்காளம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அதை வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வங்காளத்தை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாகவே பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. கிட்டத்தட்ட 1860கள்லேருந்து 1860ஸ்லேருந்தே வங்காளத்தை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. அதற்கு பின்பு 1890களில் 1890ஸ்லேயும் திருப்பி அதை திருப்பி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அப்போதெல்லாம் பிரிக்காதப்ப ஏன் இப்போ பிரிக்கிறாங்க அப்படின்னா, டிசம்பர் 1903 அதற்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, அசாமில் ஒரு இந்த கர்சன் பிரபு இப்போ வந்து அரச பிரதிநிதி ஆயிட்டாரு. அசாமுக்கு ஒரு டூர் போகிறாரு. அப்போ வந்து யூரோப்பியன் பிளான்டர்ஸ், ஸோ ஐரோப்பிலேருந்து வந்து இங்கே வந்து பெரும் பண்ணையக்காரர்களாக இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்து யூரோப்பியன் பிளான்டர்ஸ் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, கல்கத்தாவுக்கு பக்கத்தில் ஒரு கடல் வழியை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா, நாங்கள் வந்து அசாம் பெங்கால் ரயில்வேஸை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியது இருக்குது. ஸோ நாங்கள் அந்த வழியாக போகணும் அப்படின்னா அசாம் பெங்கால் ரயில்வேஸை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதாக இருக்குது. அதற்காக நீங்கள் வந்து எங்களுக்கு என்ன பண்ணணும், ஒரு கடல் வழி பாதையை, ஒரு கடல் வழியை வந்து கல்கத்தாவுக்கு பக்கத்தில் போகிற மாதிரி எங்களுக்கு உருவாக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதனை தொடர்ந்து தான் டிசம்பர் 1903 வந்து கர்சன் பிரபு ஒரு குறிப்பு எழுதுறாரு. என்ன அப்படின்னா, minute of territorial redistribution of India அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இங்கிலீஷ்லையும் ஞாபகம் வச்சுக்கணும், minute of territorial redistribution of India. இந்தியாவின் பிரதேச மறுவிநியோகம் தொடர்பாக குறிப்புகளில் ஒரு திட்டத்தை கர்சன் தீட்டியிருந்தார். ஸோ அதுதான் பின்னாடி வந்து ரைஸ்லி பேப்பர்ஸ் அப்படி ரிஸ்லி பேப்பர்ஸ் அப்படிங்கிற பேரில் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ இந்த ரிஸ்லி பேப்பர்ஸ் அப்படிங்கிறதுல வந்து வெளியிட்டிருப்பாங்க, நாங்கள் வந்து வங்காளத்தை பிரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதற்கு முன்னாடி இது வந்து மாடிஃபைடு ஃபார்ம் தான் ரிஸ்லி பேப்பர்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா, அந்த இந்தியாவின் பிரதேச மறுவிநியோகம் தொடர்பான குறிப்பு அப்படிங்கிறது minute of territorial redistribution of India. So அந்த வார்த்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதில் வந்து இவர் என்ன காரணம் சொல்கிறாரு? ஸோ ஆக்சுவலாக உண்மையாக நடந்தது 1903க்கு முன்னாடி இவர் டூர் போயிருப்பார். அதில் வந்து ஐரோப்பியன் பிளான்டர்ஸ், யூரோப்லேருந்து அந்த பெரும் பண்ணைக்காரர்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வேற. அப்போ இவர் இந்த பிரிக்க போகிறேன்னு சொல்லி டிசம்பர் 1903 வந்து இந்த குறிப்புகள் எழுதுறாருல, அதில் என்ன காரணம் சொல்லியிருப்பார் அப்படின்னா ரெண்டு விஷயம் சொல்லியிருப்பார். ஒன்று, இது வந்து வங்காளத்தினுடைய நலனுக்காக, அதாவது வங்காளத்திற்கு சுமையை குறைக்கணும். ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா நமக்கு நிர்வாகத்துக்கு ஈஸி, அதனால் வங்காளத்தினுடைய சுமை குறையும், ஒன்று. ரெண்டாவது, அசாமை முன்னேற்றணும். ஸோ ரெண்டு விஷயம் சொல்லியிருப்பார். ரிலீஃப் ஆஃப் பெங்கால், வங்காளத்தினுடைய சுமை குறைக்க போகிறேன். ரெண்டாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆஃப் அசாம், அசாமை நான் இம்ப்ரூவ் பண்ண போகிறேன். ஸோ ரெண்டு விஷயம் சொல்லியிருப்பார். ஆனால் இதுதான் உண்மையான நோக்கமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ பிரிப்பதற்கான காரணம் வேறு. ஆனால் இவர் அந்த ரிஸ்லி பேப்பர்ஸில் அந்த மினிட் ஆஃப் டெரிட்டோரியல் ரீடிஸ்ட்ரிபியூஷனில் என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னா இந்த ரெண்டு காரணம். இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ என்ன ரெண்டு காரணம் சொல்லியிருப்பாரு? வங்காளத்தினுடைய சுமை குறைக்க போகிறேன், அசாமை முன்னேற்ற போகிறேன். ஸோ இந்த ரெண்டு விஷயத்த சொல்லியிருப்பார். ஸோ 1903 டிசம்பர் மாதம் அறிவிக்கிற அந்த இதில் வந்து குறிப்புகள் எழுதுறாரு. ஸோ அதற்கு அதிலிருந்து 1905 தான் அறிவிப்பார். ஸோ அதாவது நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டு அது டிக்ளேர் பண்ணியிருப்பார் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதை நடைமுறை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பார். அது ரெண்டுமே 1905 தான் நடந்திருக்கும். ஸோ அப்போ இந்த 1903லேருந்து 1905 இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நடந்ததற்கு பின்பு இதை வந்து ஒரு முழு மூச்சாக நம்ம இதை வந்து ஒரு பிரிவினை திட்டமாகவே அதை வந்து வரையறுத்திருப்பாங்க. ஸோ ரெண்டாக பிரிச்சுருவோம் அப்படின்னு சொல்லி வரையறுத்திருப்பாங்க. ஸோ அதில் நம்ம முக்கியமாக இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, என்னென்ன பகுதியில் என்ன வந்துச்சு அப்படிங்கிறது மட்டும். ஸோ புதிய கிழக்கு வங்காளத்தில் என்னென்ன வந்து இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னு கேபிட்டல் என்ன, ஈஸ்ட் பெங்காலினுடைய கேபிட்டல் என்னன்னு சொன்னேன், டாக்கா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ அந்த பேரை ஞாபகம் வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ டாக்கா அப்போ எதில் போயிடுச்சு? ஈஸ்ட் பெங்காலோட போயிடுச்சு. ஏன்னா ரெண்டாக பிரிக்க போகிறாங்க. அப்போ ரெண்டாக பிரிக்கிறப்ப ஈஸ்ட் பெங்கால் பெங்கால்னு போதும், அதாவது வெஸ்ட் பெங்கால். அப்போ இந்த ஈஸ்ட் பெங்காலில் என்னென்ன ஸ்பாட்டெல்லாம் இருக்குது? ஸோ அப்போ டாக்கா கேபிட்டலாக போயிடுச்சு. மீதி இருக்கிற பிளேஸை இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், சி மார்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவோம். சி மார்ட், இப்போ டி மார்ட்னு கடை இருக்குல்ல, அது மாதிரி சி மார்ட் இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோம். ஸோ சி அப்படிங்கிறது சிட்டகாங், சி அப்படின்னா சிட்டகாங், எம்னா மால்டா, எம்னா மால்டா, ஏனா அசாம், ஏனா அசாம், ஆறுனா ராஜசாகி ஹில்ஸ் ஆஃப் டிப்பேரா. இது ரெண்டையும் சேர்த்தே ஞாபகம் வச்சுக்கணும். டிப்பேராவில் உள்ள ராஜசாகி மலை, அதாவது Rajshahi hills of Tippera, C mart அப்படிங்கிற ஒரு இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த கிழக்கு வங்காளத்தில் என்னென்ன பகுதி போயிருச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ 1903 டிசம்பர் மாதம் அந்த குறிப்புகள் எழுதுறாரு. அதற்கு பின்பு ரெண்டாக பிரிக்கப்படுது. இந்த பகுதி என்ன, அந்த பகுதி என்னன்னு பார்த்துருக்கோம். அந்த எந்தெந்த பகுதிகள்லாம் கிழக்கு வங்காளத்தோட போக போகுது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இதனுடைய நோக்கம் என்ன? ஸோ என்ன நோக்கம் அப்படின்னா இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரிக்கணும், அவ்வளோதான். ஸோ இங்கே தேசியவாதம் ரொம்ப வந்து தீவிரமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் அந்த வந்து நம்ம அடக்கணும், இங்கே இருக்கிற அரசியல் நடவடிக்கைகள் எல்லாத்தையும் அடக்கணும். ஸோ அதுக்காக இந்து முஸ்லீமை பிரிச்சு விட்டோம் அப்படின்னா அதுவே ஒரு பிரச்சனையாக மாறிடும். அப்போ அவங்க வந்து தேசியவாதத்தில் பங்கெடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் டிவைட் அண்ட் ரூல் பாலிசி. இங்கே இருக்கிற மக்களை நம்ம பிரிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட மாட்டாங்க. ஸோ அதுதான். ஸோ அப்போ இந்துக்கள் முஸ்லீம்களை பிரிக்கிற நோக்கத்தில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதனால தான் வங்காளத்தை எப்படி பிரிச்சிருப்பாங்க அப்படின்னா ரிவர் பகீரதி அப்படின்னு ஒன்று ஒரு ரிவர் இருக்கும். ஸோ இந்த பகீரதியை மையப்படுத்தி தான் பிரிச்சிருப்பாங்க. ஏன்னா கர்சனுக்கு நல்லாவே தெரியும், பகீரதி ரிவர்னுடைய கிழக்கு பக்கத்தில் முஸ்லீம்கள் அதிகமாக இருப்பாங்க, வெஸ்ட் பக்கத்தில் வெஸ்டர்ன் பெங்காலில் அந்த பகீரதியை மையப்படுத்தினா அந்த பக்கத்தில் வந்து ஹிந்துக்கள் அதிகமாக இருப்பாங்க. நடுவில் வந்து ரெண்டு கம்யூனிட்டி, ஹிந்துக்களும் முஸ்லீம்களும் ரெண்டு பேருமே இருப்பாங்க. ஸோ இந்த இதை வந்து மையப்படுத்தி பிரித்தோம் அப்படின்னா தான் நம்ம வந்து ஹிந்து முஸ்லீம்களை பிரிக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்தோடயே பிரிச்சிருப்பாரு. ஸோ சில குடிமை பணியாளர்கள், அதாவது அங்கே இருக்கிற சிவில் சர்வன்ட்ஸ் இருப்பாங்களே, ஸோ ஐசிஎஸ் ஆஃபீஸர், இப்போ ஐஏஎஸ்ன்னு சொல்கிறாங்க, அப்போ ஐசிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இருந்திருப்பாங்களா, அவங்களாம் சொல்லியிருப்பாங்க, இவங்க நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதாவது மொழியை மையமாக வச்சு பிரிக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் வந்து இவர் நிராகரிச்சிருப்பார். காரணம் என்ன அப்படின்னா ஹிந்து முஸ்லீம்களை பிரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் அந்த வங்க பிரிவினை கொண்டு வரப்பட்டது. ஸோ அதனால் இந்த பகீரதி ரிவரை வந்து மையமாக வச்சு நம்ம இப்படி பிரிக்கிறப்ப ஹிந்து முஸ்லீம்களை பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்படி கொண்டு வந்திருப்பாரு. ஸோ அப்போ வந்து இப்படி ரெண்டாக பிரிக்கிறாரு. ஸோ ரெண்டாக பிரித்ததுக்கப்புறம் முஸ்லீம்கள்கிட்ட நல்ல பேர் வாங்க ட்ரை பண்ணுவார். ஸோ ரெண்டாக பிரித்ததுக்கப்புறம் முஸ்லீம்கள்கிட்ட 1904 பிப்ரவரி மாதம் டாக்காவில் வந்து கர்சன் பிரபு பேசியிருப்பார். என்ன அப்படின்னா, இந்த பிரிக்கப்பட்ட வங்காளத்தில் முஸ்லீம்கள் வந்து பழைய முகலாயர் ஆட்சியிலிருந்து அனுபவிக்காத, அதாவது ஓல்டு முஸ்லீம் ரூல் அப்படிங்கிறது முகலாயர் ஆட்சியை குறிப்பிட்றாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ முந்தைய முஸ்லீம் ஆட்சியிலிருந்து நீங்கள் அனுபவிக்காத ஒரு ஒற்றுமையை வந்து இந்த நீங்கள் பிரிக்கப்பட்ட வங்காளத்தில் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். ஸோ இதனால் என்ன ட்ரை பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே இருக்கிற தேசியவாத இதெல்லாம் குறைக்கணும், அப்போ இந்து முஸ்லீமை பிரிக்கணும், அப்போ இந்து முஸ்லீமை பிரிச்சுட்டு நம்ம முஸ்லீம்கள்ட்ட நல்ல பேர் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி லார்டு கர்சன் பிரபு இன்டைரக்டாக ட்ரை பண்ணுறாரு. பட் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த இந்து முஸ்லீம் பிரிவினையை தாண்டி இந்து முஸ்லீமை பிரிக்கணும் அப்படின்னு தான் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் இங்கே இருக்க வங்காளத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வங்காள மொழி பேசும் மக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த வங்க பிரிவினை எடுத்து போராட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்து முஸ்லீம் பிரிவினையை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவர் கொண்டு வராரு. ஆனால் மக்கள் எல்லாரும் மொழியின் அடிப்படையில் ஒன்று சேர்ந்து போராட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ வங்காள மொழி, நாம் எல்லாரும் வங்காள மொழி பேசக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லி போராட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் ரவீந்திரநாத் தாகூர் நிறையா வங்காள மொழியில் பெங்காலியில் எழுதிக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ வங்காள மொழி வந்து ரவீந்திரநாத் தாகூரை ஒரு மைய புள்ளியாக வச்சு வங்காள மொழி ஒரு இலக்கிய மதிப்பு அடையுது. ஸோ அப்போ வங்காள மொழி எங்களுடைய மொழி, நாங்கள் எங்களுடைய மொழி, நாங்கள் எங்கள் எல்லாரும் நாங்கள் வங்காள மொழி பேசக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து போராட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி தான் இந்த பிரிவினையானது, இந்த பிரிவினையை எதிர்த்து ஒரு இயக்கம் ஆரம்பிக்குது. ஸோ 1903 டிசம்பர் மாதமே அறிவிச்சிட்டாங்களே. அதற்கு பின்னாடி சுரேந்திரநாத் பானர்ஜி, கே கே மித்ரா, பிருத்விஸ் சந்திர ரே, இவங்க எல்லாருமே, பிருத்விஸ் சந்திர ரே ஒரு 3 பேர் இங்கே பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரும் எப்பயும் போல் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. பெட்டிஷன் ப்ரேயர், ஸோ எப்பயும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்ல, ஸோ அதே மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் 1903லேருந்து 1905 முடிக்கும் எல்லா வேலைகளுமே எதிர்ப்புகளுமே காமிச்சிருப்பாங்க. எங்களுக்கு வந்து இது வேணாம், வங்க பிரிவினை நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இருந்த போதிலும் ஜூலை 19ஆம் நாள் 1905 வங்க பிரிவினை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த வார்த்தையை நம்ம நோட் பண்ணிக்கணும். ஸோ அறிவிக்கப்பட்ட நாள் என்னைக்குன்னு கேட்பாங்க. ஜூலை 19, ஜூலை 19 1905 தான் அறிவிக்கப்பட்டது. ஸோ இத்தனை எதிர்ப்புகளை மீறியுமே அறிவிக்கப்பட்டதில்ல. ஸோ இதனுடைய விளைவாகத்தான் இந்த சுதேசி இயக்கமானது நடந்திருக்கும். ஏன்னா நம்ம வந்து 1903லேருந்து 5 முடிக்கும். 1903லேயே அவர்கள் வந்து அந்த குறிப்பு எழுதியிருப்பார், அந்த மினிட் ஆஃப் டெரிட்டோரியல் ரீடிஸ்ட்ரிபியூஷனுங்கிறத. ஸோ அப்போ இருந்தே அவர் சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து பிரிக்க போகிறோம்னு. அப்போ இருந்தே வந்து இந்தியாவில் வந்து எதிர்ப்புகள் ஆரம்பிச்சிருச்சு, இல்லை நீங்கள் பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ அதையும் மீறி தானே 1905 வந்து அறிவிச்சிட்டாரு. ஸோ அதனால் நம்ம வந்து சுதேசி இயக்கமானது நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ எக்ஸ்ட்ரீமிஸ்ட் சொல்கிறதெல்லாம் மாடரேட்ஸ் கேட்குறாங்க. ஏன்னா மாடரேட்ஸ் வந்து ப்ரேயர் பெட்டிஷன் 1903லேருந்து 5 முடிக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடிஞ்சிச்சா? கொண்டு வர முடியலை. ஸோ அதனால் இப்போ வந்து மாடரேட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட் சொல்கிறத கேட்குறாங்க. அதனுடைய முதல் அதில் வந்து ஒன்று முதல் விஷயமாக தான் ஆங்கிலேய பொருள்களை வந்து நம்ம புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆங்கில பொருள்களை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முதல் படியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரேயர் பெட்டிஷன் மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க எக்ஸ்ட்ரீமிஸ்ட் தீவிர தேசியவாதிகள் சொல்கிறத கேட்டு மிதவாதிகளும் சரி ஆங்கில பொருள்களை புறக்கணிப்போம், அதன் மூலியமாக நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஜூலை 17ஆம் நாள் 17/7 அன்னைக்கு 1905 17/7 இந்த டேட் ஞாபகம் வச்சுக்கணும். கல்கத்தாவில் ஒரு கூட்டம் நடைபெறுது. ஸோ அந்த கூட்டத்தில் தான் முதல் முதல்ல நாம் இதை வந்து மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போய் இதை வந்து மக்கள் போராட்டமாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. ஸோ அப்போ முதல் முதல்ல வந்து 17/7 அன்னைக்கு மக்கள் போராட்டம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு டிசைட் பண்ணது 17/7 கல்கத்தாவில் நடக்குது. அதற்கு அதே மீட்டிங்கில் வந்து சுரேந்திரநாத் பானர்ஜி இதையும் சொல்கிறார். என்னென்னா ஆங்கில பொருள்களை வந்து நம்ம புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாரு. ஸோ இந்த விஷயம் ரெண்டு விஷயம் இங்கே முக்கியமானது. அதற்கு அப்புறம் இது வந்து ஒரு ஃபார்முலா டிக்ளேர் பண்ணுறாங்க. அதாவது ஆகஸ்ட் 7ஆம் தேதி 7/8, ஃபஸ்ட்டு 17/7 பார்த்தோம், இப்போ 7/8 1905 கல்கத்தாவில் நகர அரங்கில் டவுன் ஹாலில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் இந்த சுதேசி இயக்கமானது பிரகடனம் செய்யப்பட்டது. ஸோ ஃபஸ்ட்டு எப்போ வந்து இதை மக்கள்கிட்ட வந்து விரிவுபடுத்துகிறதா டிசைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டால் அதுக்கு ஆன்சர் 17/7/1905. அப்போ 7 ஆகஸ்டில் என்ன நடக்குது அப்படின்னா அந்த சுதேசி இயக்கம் வந்து பிரகடனம் செய்யப்படுகிறது. ஸோ ஃபார்முலா எப்போ டிக்ளேர் பண்ணுறாங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ சுதேசி இயக்கம் வளர ஆரம்பிக்குது. இப்போ மாடரேட்ஸுக்கும் எக்ஸ்ட்ரீமிஸ்டுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுது. மாடரேட்ஸ் என்ன சொல்கிறாங்க, இந்த சுதேசி மூமெண்ட்டை வந்து வங்க பிரிவினையை எதிர்த்து நம்ம பண்ணுறோம், அப்போ வங்கத்தை திருப்பி ஒன்று சேர்க்குறோம், அந்த பிரிவினையை ரத்து பண்ணுறது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எக்ஸ்ட்ரீமிஸ்ட் வந்து வங்க பிரிவினையை யூஸ் பண்ணியே நம்ம ஒரு முழு முழு அளவிலான ஒரு மக்கள் இயக்கமாக இதை வந்து ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இங்கே ரெண்டு பேருக்கும் ஒரு வேறுபாடு இருக்குது. ஸோ அதை தான் இந்த பேரால கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, மாடரேட்ஸ் வந்து நம்ம என்ன காரணத்துக்காக ஆரம்பித்தோமோ அதனுடைய நோக்கம் அதுக்காக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் வந்து இதை வந்து மக்கள் இயக்கமாக கொண்டு போயிடுவோம், இது வந்து ஒரு முழு அளவிலான ஒரு மக்கள் இயக்கமாக கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இயக்கம் எப்படி பரவ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அப்போ சுதேசிய இயக்கமானது ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆரம்பித்ததுக்கு 7, 8 7ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் பிரகடனம் செஞ்சு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனுடைய முதல் முயற்சி என்ன அப்படின்னா ஆங்கில பொருள்களை புறக்கணிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த இயக்கமானது எப்படி பரவுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அங்கங்கே ஆர்கனைஸ்டாக திட்டமிட்டு ஒரு தலைவர் இருப்பார், அங்கே அவர் கீழே மீட்டிங் நடக்கும், அங்கே வந்து போய் கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்குறாங்க. இதெல்லாம் நடக்குது. இதில் மாணவர்கள் வந்து பெருமளவில் பங்கேற்கிறாங்க. திடீர் திடீர்னு மாணவர்கள், ஸோ ஒரு பிளானே இல்லாமல் மாணவர்கள் நிறைய பேர் சேர்றாங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து அப்படியே ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. ஸோ இப்போ தான் ஆங்கில அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகை, உதவித்தொகையெல்லாம், மானியங்கள் எல்லாத்தையும் நிறுத்திடுவோம், அந்த ஸ்காலர்ஷிப்பு இதெல்லாம் நாங்கள் நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதற்கு இங்கே ஒரு எதிர்வினை இருக்கும்ல. ஸோ இப்போ மாணவர்கள் போராடுறாங்க, அதனால் பிரிட்டிஷ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு கொடுக்குற ஸ்காலர்ஷிப்பை நிறுத்திடுவோம்ப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து உங்களுடைய எல்லா இதையுமே புறக்கணிக்கிறோம், உங்களுடைய பள்ளிகள் கல்லூரிகளை புறக்கணிக்கிறோம், ஆங்கிலேயர் நடத்தக்கூடிய பள்ளி கல்லூரிகளை புறக்கணிக்கிறோம். அதற்கு பதிலாக நாங்களே ஒரு ஸ்கூல் காலேஜ் ஓப்பன் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற நோக்கத்தோடு போகிறாங்க. ஸோ தேசிய கல்வி நிறுவனங்கள் பள்ளிகளை உருவாக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்வதெனவும் முடிவு செய்யப்பட்டது. ஏன்னா அவங்க ஸ்கூல் காலேஜில் ஆங்கிலேயரனுடைய பள்ளி கல்லூரிகளில் படிக்கிறதுனால தானே அவங்க உதவித்தொகை கொடுக்க மாட்டோம்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதனால் அந்த கல்லூரி பள்ளிகள்லேருந்து நம்ம வெளியேறி நம்ம வந்து தேசிய பள்ளி கல்லூரிகளை உருவாக்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி இந்த ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவல், அதாவது துர்கா பூஜை போன்ற மத விழாக்களை வந்து இந்த கருத்துக்களை பரப்புறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ துர்கா பூஜா அப்போ வந்து மக்கள் பெருமளவில் சேருவாங்களா? ஸோ அதையெல்லாம் வந்து இந்த கருத்துக்களை நம்ம அந்த மக்கள் கூட்டத்தை யூஸ் பண்ணி நம்ம இந்த கருத்துக்களெல்லாம் நம்ம வந்து அவங்கக்கிட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான விழாக்களை வந்து இப்படி இவங்க கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். ஸோ அடுத்து அக்டோபர் 16ஆம் தேதி 1905, அக்டோபர் 16 1905, அக்டோபர் 16, ஜூலை 19 அறிவிச்சிருப்பாங்களா? ஜூலை 19 டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க. அக்டோபர் 16ஆம் தேதி வங்கப் பிரிவினை இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஸோ இம்ப்ளிமெண்ட் பண்ண டேட்டு அக்டோபர் 16. ஸோ எப்போ வந்து பிரிக்கிறாங்க அதிகாரப்பூர்வமான அக்டோபர் 16. எப்போ டிக்ளேர் பண்ணுறாங்கன்னா ஜூலை 19. இந்த ரெண்டு தேதி நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அக்டோபர் 16ஆம் தேதி சொன்ன மாதிரியே வங்காளத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஸோ அன்றைய நாள் துக்க தினமாக கடைபிடிக்கிறாங்க. மக்கள் எல்லாரும் துக்க தினமாக கடைபிடிக்கிறாங்க. ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து கங்கை நதியில் நீராடிட்டு வந்தே மாதரம்னு சொல்லி பாட்டு பாடிக்கிட்டே கல்கத்தாவினுடைய சாலைகளில் நடந்து செல்கிறாங்க அப்படிங்கிறதோட இது முடியுது. ஸோ அதுக்கப்புறம் Swadeshi movement என்னென்ன எப்படிலாம் வளர்ச்சி அடையுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தலைவர்களும் சுதேசி மூமெண்ட்டை பற்றி என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தீவிர தேசியவாதிகளை பற்றி பார்ப்போம். ஸோ அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.